தோழர்களை வணக்கத்துடன் இது விவாதிப்போம் என்கின்ற பகுதி. இந்த பகுதியிலே தினமும் நீங்கள் அறியாத பல செய்திகளை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் இந்த காணொலிகளை பார்க்கக்கூடிய விகிதாசாரங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதுபோல பார்வை நேரம் கூட அதிகமாகி கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய இந்த காணொலிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அல்லது இந்த வலையொலிக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஏதாவது அறியாத ஒரு புதிய செய்திகளை எடுத்து வைக்க வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. எனவே அதற்கான தேடல்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றேன். அப்படி தேடுகின்ற பொழுது கிடைக்கக்கூடிய செய்திகளை நாம் முன்வந்து எடுத்து வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய களம். இன்று கூட நீங்கள் அறியாத ஒரு செய்தியோடு தான் உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய பெயர், ஆனால் அறியாத பல செய்திகளோடு உங்கள் முன்னால் நான் வந்து அந்த பெயரை குறித்த செய்திகளை சொல்ல இருக்கின்றேன். யார் அந்த பெயர் என்றால் எலன் மாஸ்க். எலன் மாஸ்க் என்கின்ற இந்த பெயர் உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். இன்று விஞ்ஞான உலகத்தில் ஒரு ஆளுமை சக்தியாக இருக்கக்கூடிய நிறுவனத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன், டெஸ்லா என்கின்ற கார் நிறுவனத்தின் அனைத்து உடைமைகளையும் தன் கை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர், ட்விட்டர் என்கின்ற பகிரியை நாம் இன்று உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பகிரியை உருவாக்கியதிலும் இந்த பகிரியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்தின் உரிமையாளரும் இந்த மனிதர் தான். இந்த எலன் மாஸ்க் என்கின்ற இந்த பெயர் அடிக்கடி பேசப்படும். இப்பொழுது கூட ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற பொழுது அமெரிக்காவில் ட்ரம்புக்கு ஆதரவாக எலன் மாஸ்க் களத்தில் இருக்கிறார் என்கின்ற செய்தி ஒரு பரபரப்பான செய்தியாக மாறியது. அது நீங்கள் அறிந்தது. அதுபோல விண்வெளியில் ஆய்வுக்கூடத்தில் சிக்கிக்கொண்டு இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுத்த பொழுது எலன் மாஸ்க் என்கின்ற பெயர் முதன்மையாக வந்தது. சுனிதா வில்லியம்ஸையும் அவருடன் சிலரையும் அவருடன் இன்னொருவரையும் விண்வெளி ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பியிருந்தார்கள் நாசாவிலிருந்து. விண்வெளி ஆய்வுக்கூடத்தில் அவர்கள் தங்கி ஒரு குறிப்பிட்ட மாதம் அவர்கள் அங்கு ஆய்வுகளை செய்துவிட்டு மீண்டும் அவர்கள் பூமிக்கு வர வேண்டும். இதுதான் அவர்கள் போட்டிருந்த திட்டம். ஆனால் அந்த திட்டத்தில் குளறுபடி ஏற்பட்டு விடுகிறது. அவர்கள் அனுப்பிய அந்த செயற்கைக்கோளில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக சுனிதா வில்லியம்ஸை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவர்களால் பூமிக்கு கொண்டு வர முடியவில்லை. அதன் பின்பு ஒரு தேதி குறிக்கப்படுகிறது. அந்த தேதியிலும் நாசாவால் கொண்டு வர முடியவில்லை. இப்பொழுது பிப்ரவரி மாதம் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பூமிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாசா அறிவிக்கிறது. ஆனால் இதற்கு இடையிலே சுனிதா வில்லியமை மையப்படுத்தி பல செய்திகள் பரவின. சுனிதா வில்லியம் விண்வெளி ஆய்வுக்கூடத்தில் மிகவும் மெலிந்து காணப்படுகிறார். அவருடைய உடல் உண்மையிலே நலிவுற்று இருக்கிறது. அது அந்த ஆய்வுக்கூடத்திலே அது சாம்பலாகி கரைந்துவிடும் என்கின்ற செய்திகளெல்லாம் பலராலும் பரப்பப்பட்டது. ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் அதற்கு மறுப்பை தெரிவித்தார். நான் எக்ஸசைஸ், அதை உடற்பயிற்சி செய்து என்னுடைய உடலை நான் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கின்றேன், எனக்கு எந்த குறைபாடும் இல்லை என்று அறிவித்தார். இந்த சுனிதா வில்லியம்ஸை குறிப்பிட்ட காலத்தில் பூமிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாசா தவறிவிட்டது என்கின்ற பொழுது எலன் மாஸ்க் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திடம் அவர்களை பூமிக்கு கொண்டு வருவதற்கான செயல்பாடுகளை நீங்கள் கொடுத்திருப்பீர்களானால் ஒரு வாரத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பூமிக்கு கொண்டு வந்திருப்பார்கள் என்று பெரும்பாலானவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் பார்த்திருக்க முடியும். காரணம், எலன் மாஸ்க் அந்த விண்வெளி சார்ந்த விடயங்களை ஆய்வு செய்வதற்கும் விண்வெளியில் மனிதர்களை கொண்டு சென்று அவர்களை வாழ வைப்பதற்கான களங்களை முன்னிலைப்படுத்தியும் அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கான ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த நிறுவனத்தின் சார்பில் ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் போன்ற தயாரித்து அனுப்புவதற்கான களங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் பரபரப்பாகவே பேசப்பட்ட ஒரு விடயம். இந்த எலன் மாஸ்க் அவர்களை குறித்து பேசுகின்ற பொழுது அவருடைய மதிப்பீடு, அவர் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துகளின் மதிப்பீடு உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் எலன் மாஸ்கின் இளமை பருவம் எப்படி இருந்தது என்கின்ற பொழுது அது சார்ந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுதுதான் இந்த மனிதர் எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய திறமையினால் இவ்வளவு உயர்வான இடத்தை அடைந்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே உலகம் ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தில் தான் எப்பொழுதும் பார்க்கும். ஒரு மனிதனுடைய வெற்றியை மட்டுமே உலகம் விழுந்து விழுந்து பேசும். ஆனால் அந்த மனிதன் பட்ட துயரங்களையோ அந்த மனிதன் பட்ட கஷ்டங்களையோ இந்த உலகம் பெரிதாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய பதிவுகளில் அதை உள்வாங்கிக் கொள்வதில்லை. காரணம், எப்பொழுதுமே இந்த உலகம் புகழும் அந்த புகழ் சார்ந்த விடயங்களிலுமே தன்னை கட்டி அமைத்து கொண்டு பயணிக்கிறது. எலன் மாஸ்க் அவர்களுடைய இளமை பருவம் எப்படி இருந்தது என்கின்ற கேள்விக்குள் நீங்கள் போகின்ற பொழுது, இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருந்த ஒரு மனிதனா இன்று உலகமே வியக்கும் வண்ணம் தன்னை வளர்த்திருக்கிறார் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள்ளே எழும்பும். அதாவது எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய முயற்சியை விடாப்பிடியாக செய்கின்ற பொழுது அந்த முயற்சி அவனுக்கான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் என்று திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏறக்குறைய எலன் மாஸ்க்குக்கு அந்த வார்த்தை பொருந்தும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எலன் மாஸ்குடைய சிறிய பருவம் அவ்வளவு ஒன்றும் ரசனையான பருவமாக இல்லை, வேதனையும் ரணமும் நிறைந்த பருவமாக இருந்தது என்பதை அவருடைய தாய் குறிப்பிட்டிருக்கின்றார். அவருடைய தாயின் பெயர் மாயி மாஸ்க். இந்த மாயி மாஸ்க் கனடா நாட்டை சார்ந்தவர்கள். கனடா நாட்டை சார்ந்த மாயி மாஸ்குக்கும் ஏரல் மாஸ்க் என்கின்ற தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த ஒருவருக்கும் இடையே திருமணம் நடைபெறுகிறது.
இந்த திருமணம் நடைபெற்ற பொழுது இருவருடைய மனதிலுமே ஒரு பெரிய எண்ணம் இருந்தது. இந்த உலகமே வியக்கக்கூடிய அளவிற்கு நாம் இல்லறத்தில் நாம் பயணிக்கலாம் என்கின்ற எண்ணம் அவர்கள் மனதிலே இருந்தது. ஆனால் எப்பொழுதுமே திருமணம் செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த அன்பு பாசம் அதன் பின்பு சிறுக சிறுக அவைகள் விலக ஆரம்பிக்கும் அல்லது சிதற ஆரம்பிக்கும். ஏரல் மாஸ்க் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையைத்தான் கையில் எடுத்தார். அவருக்கு முதலில் 2 குழந்தைகள் பிறந்தன. ஒன்று டோஸ்கா மாஸ்க், அது எலன் மாஸ்கோடைய சகோதரியின் பெயர். இன்னொன்று எலன் மாஸ்க்கு அதன் பின்பு ஒரு அதாவது தம்பி பிறக்கின்றான் எலன் மாஸ்க்கு, அவருடைய பெயர் கிம்பல் மாஸ்க் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த 3 பேரு தான் இந்த ஏரல் மாஸ்க்கு பிறந்திருக்கிறார்கள். இந்த ஏரல் மாஸ்க் இந்த 3 குழந்தைகளும் பிறந்த பின்பு அவர் ஒரு தெளிவான ஒரு மனிதராக குடும்பத்தோடு பயணிக்கவில்லை. குடும்பத்தில் பல பிரச்சனைகளை எழுப்புகின்றார். அதனால் மாயு மாஸ்குக்கும் ஏரல் மாஸ்குக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டு விடுகிறது. தன் குழந்தைகளுக்காக வாழ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மாயு மாஸ்க் எடுக்கின்றார். எனவே கனடா நாட்டில் இருக்கக்கூடிய டொரண்டோ என்கின்ற பகுதியிலே தன்னுடைய குழந்தைகளோடு வந்து அவர் தங்குவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார். கணவனை பிரிந்து விடுகிறார். அப்படி தன்னுடைய குழந்தைகளை கொண்டு வந்து அவர் வளர்ப்பதற்கான முயற்சி எடுக்கின்ற பொழுது அவர்கள் வீட்டிலே உணவு கொடுத்து குழந்தைகளை பராமரிப்பதற்கான வசதி இல்லை. பெரும்பாலான நேரங்களில் ரொட்டியில் அவர்கள் வெண்ணெயை தடவி குழந்தைகளுக்கு கொடுப்பதுதான் பெரும்பாலான உணவாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அவர்கள் வளர்ந்து ஒரு வளர்ச்சியை காண்கின்ற வரையில் அந்த 3 குழந்தைகளும் மாயு மாஸ்கும் வெளியிலே அவர்கள் எந்த இடத்திற்கும் சென்றதில்லை. ஏதாவது ஒரு உணவு விடுதியில் போய் ஒரு நாள் கூட அவர்கள் உணவை உண்டதில்லை. ஏலன் மாஸ்க் மிகவும் சிரமப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறார். அவர் மற்றவர்களைப் போல தானும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர் மனதிற்குள். ஆனால் அதற்கான களம் அமையவில்லை. பெரும்பாலும் எலன் மாஸ்க் அவர்கள் அணிந்திருந்த அந்த உடைகள் அனைத்துமே இரண்டாவதாக ஒருவர் உபயோகப்படுத்திவிட்டு இரண்டாவதாக விற்பனைக்கு வரக்கூடிய உடைகளைத்தான் அவர்கள் வாங்கி அணிந்திருந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக 2 வருடங்களாக எலன் மாஸ்க் ஒரு கால்சட்டையும் ஒரு சட்டையுமே அவர் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றார். சுமார் $99 மதிப்பீட்டில் வாங்கப்பட்ட இரண்டாவதாக ஒருவர் உபயோகப்படுத்தப்பட்டு அதன் பின்பு இவர்களால் வாங்கப்பட்ட அந்த உடையை அவர் 2 வருடங்களாக உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றார். மகன் ஒரே உடையை அணிந்து கொண்டு செல்வதை பார்க்கின்ற பொழுது மாயு மாசுக்கு மிகவும் கவலையாக இருக்குமாம். கண்ணீரோடு மகனை பார்ப்பார்களாம். எப்படியாவது நீ வெற்றி பெற்று இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஆளாக வருவாய் என்ற நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு இருக்கிறது, நடைபெறுமா என்கின்ற களம் எனக்கு தெரியாது என்று வேதனையோடு மகளிடம் குறிப்பிடுவார்களாம்.
இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த சூழலில்தான் எலன் மாஸ்க் தன்னுடைய படிப்பை முடித்துவிட்டு அவர் 12 வயதிலே பல விடயங்களை, விஞ்ஞானம் சார்ந்த பல விடயங்களை முன்னிலைப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டு அது சார்ந்த பதிவுகளில் அவர் முன்னேறுகிறார். இவைகள் அவருக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கிறது. தொடர்ச்சியாக அவருடைய வளர்ச்சி வியக்க வைத்து இன்று உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாக மாறியிருக்கின்றார். ஆனால் இந்த எலன் மாஸ்குடைய இளமை பருவம் எவ்வளவு கொடுமையாக இருந்தது என்பதை சமீபத்தில் அவருடைய தாயார் ஒரு பேட்டியாக கொடுத்திருக்கிறார். அப்படி அந்த பேட்டியை கொடுக்கக்கூடிய சூழலில் அந்த தாயார் கண்கலங்கி நின்ற காட்சிகள் எலன் மாஸ்கின் முயற்சியை இன்று பறைசாற்றுவதாக அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. எப்பொழுதுமே பெரியவர்கள் குறிப்பிடுவார்கள், நீங்கள் முயன்று கொண்டே இருங்கள், புது புதிய விடயங்கள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கான வெற்றி களத்தை தரும் என்று குறிப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். எலன் மாஸ்க் அப்படி ஒரு நிலைமையைத்தான் அவர் அடைந்திருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் INBA.